ஆஞ்சநேயர் பல வடிவம் இருக்குது. சோளிங்கர் இங்கே சின்ன மலையில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா நரசிம்மர்கிட்ட இருந்து சங்கு சக்கரத்தை வாங்கி வச்சுட்டு இருப்பார். எங்கேயுமே ஆஞ்சநேயருக்கு வந்து சங்கு சக்கரத்தோடு இருக்கிற ஒரு ஆஞ்சநேயரை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த சின்ன மலையில் பார்க்கலாம் சங்கு சக்கரத்தோட ஆஞ்சநேயரை. இன்னைக்கு கூட போனால் கூட பார்க்கலாம். சில கோயிலில் சில வித்தியாசமான வடிவங்கள் இருக்கும். அதெல்லாம் போயிட்டு நாம் கவனித்து ரசித்து பார்க்கணும். அப்படி இல்லாட்டி அங்கே இருக்கிற பட்டாச்சாரியர்கிட்ட இதை பற்றி தகவல் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கூட அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து சொல்ல தயாராக இருக்காங்க. நமக்கு தான் கேட்கறதுக்கு பொறுமையோ நேரமோ இல்லை. ஏன்னா ஒரு ஒரு சன்னதி போகிறப்போ நாம் வந்து ரசித்து பார்க்கறது இல்லை, பக்தியோடு பார்க்கறது இல்லை, டூர் பிளேஸ் போகிற மாதிரி போயிட்டு வரோம். ஏதோ நம்ம சுற்றி பார்க்குற சுற்றுலாத்தலம் மாதிரி ஆக்கிட்டோம் ஒரு ஒரு கோவிலும். நாம் சிரத்தையோடு ஒவ்வொன்றும் கவனிங்க. ஒரு ஒரு கர்ப்ப கிரகத்தை பார்க்குறீங்கன்னா அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் அப்படியே கவனிங்க. கவனிச்சாதான் தெரியும். அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கையில் வந்து சங்கு சக்கரத்தோடு இருக்கும். அதே மாதிரி நம்ம காட்பாடியில் சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். சித்தூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டுன்னு பேர். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். சின்ன சன்னதி தான். அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பாருங்கள். அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் இந்த அதாவது வந்து வால் வந்து ரெண்டு காலுக்கு இடையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு காலுக்கு இடையில ஆஞ்சநேயருடைய வால் இருக்கும். ரெண்டு பாதம் இருக்கும், நடுவில் இருக்கும். ஏன்னா இது நாம் காட்பாடி பகுதியில் இருக்குன்றதால அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதுக்காக அந்த ஆஞ்சநேயருக்காக ஒரு பதிவு. அப்படி ஒரு ஆஞ்சநேயர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயரை கையெடுத்து கும்பிட்டு அவரும் கையெடுத்து கும்பிட்ற நிலையில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அவரும் கை கூப்பின்னு இருப்பார், ராமநாமம் சொல்லிட்டு. அவர் பேருக்கு வந்து அவருக்கு பேர் பக்த ஆஞ்சநேயர். ஆனால் இங்கே சித்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து கையை வச்சுட்டு இருப்பார், வாலும் காலுக்கு இடையில இருக்கும். அப்படின்னா அஞ்சனை ஆஞ்சநேயர்னு பேர். அஞ்சலி செலுத்துறாராம் அடக்க ஒடுக்கமாக. எங்கே தெரியுமா? சீதா பிராட்டி அசோக வனத்தில் போய் பார்த்தாரு பாருங்க. அப்போ வந்து இந்த மாதிரி, ஏன்னா வீரத்தோடு இருந்தால் வாள் தூக்கின்னு உணர்ச்சி வசப்பட்டு இருப்பார். இப்போ வந்து அஞ்சலி செலுத்தி அதை அஞ்சனை ஒரு அஞ்சலி முத்திரையோட வாள் வந்து காலுக்கு இடையில வச்சு பவ்யமாக அஞ்சலையோட அஞ்சனை முத்திரையோடு இருக்காராம். அஞ்சலி செலுத்தக்கூடிய முத்திரையோடு. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் ஆஞ்சநேயர் கோயில் இப்படி ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். எத்தனை பேர் இதை கவனிச்சிங்க தெரியல. ஏன் அதை சொல்கிறேன்னா, ஒரு ஒரு சன்னதி பார்க்குற மூலஸ்தானத்தை பார்க்குறப்ப அந்த உருவத்தை கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்தாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிய வரும். ஏதோ நாம ஆஞ்சநேயர் கோயில் நீங்கள் கூட போயிருக்கலாம், இந்த பக்கத்து Vellore பக்கம் இருக்கிறவங்க, காட்பாடி பக்கம் இருக்கிறவங்க. ஆனால் எத்தனை பேர் இந்த ரெண்டு வாளுக்கு இடையில ரெண்டு காலுக்கு இடையில அந்த வால் இருக்குன்றது எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க தெரியாது. அதுக்காக சொல்ல வரேன். ஒரு ஒரு சன்னதியும் போகிறப்போ இந்த மாதிரி கவனித்து பாருங்கள். சோளிங்கூரில் சங்கு சக்கரத்தோட ஆஞ்சநேயர் இருப்பார். இப்படி கை வச்சிருந்தா அவருக்கு பேர் பவ்ய ஆஞ்சநேயர்னு பேர்.